உன்னை கண்ட பின்னும் பேச இயலாத தருணங்கள் ஊமையாகின்றன. கண்கள் திறக்கும் வரைதான் கனவுகள் நீடிக்கும். ஆனால் என் கண்கள் மூடும் வரை உன் நினைவு நீடிக்கும். காதல் ஒன்று உருவாகும் போது அதன் பின்னால் பிரிவு ஒன்று ஒளிந்திருக்கும். என்றோ சந்தித்து போன சில காட்சிகளை மனது இன்றைக்கும் சுவாசிக்குமானால் அது நாம் நேசித்த நிமிடங்களாக தான் இருக்க முடியும். இன்று வரை எனக்குள் இருக்கும் இனம் புரியாத கேள்வி, என்னுள் நீ எப்படி வந்தாய் என்பதுதான். நல்ல நட்பு வேண்டுமானால் காதலாக மாறியிருக்கலாம். ஆனால் நல்ல காதல் ஒருபோதும் நல்ல நட்பாக மாறியதில்லை. யார் வேண்டுமானாலும் இருக்கட்டும் உன் இதயத்தில், நான் மட்டும் என்றும் உன் உயிர் துடிப்பாக. நிதானம் தவறும் போது நீங்கள் இழப்பதற்கு நிறைய விஷயங்கள் வரிசையில் காத்திருக்கும். எண்ணங்கள் அழகாக இருப்பேன், அதன் வெளிப்பாடும் அழகாக இருக்கும்.